அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இந்தியாவில் எனக்கு ஒரு டிரைவிங் டெஸ்ட் நடந்தது இல்லையா? நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அந்த டிரைவிங் சொல்லி தந்த டீச்சரு இரநூத்தம்பது ரூபா வாங்கினார். இரநூத்தம்பதா முந்நூறான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. வாங்கினதுக்கு அப்புறம் அது யாரோ ஆஃபீஸர்களுக்கு கொடுக்கணுமா. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிற இடத்துல உட்காந்துருந்தோம். ஒரு அந்த ஆஃப் அந்த ஆஃபீஸை விட்டு கொஞ்சம் அந்த தாழ்வாரம் மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அட்டாச் பண்ண மாதிரி ஒரு ரூமு, அங்கே உட்காந்துருக்கோம். அந்த கையெழுத்து போடுற ஆஃபீஸர் அங்கே தான் இருக்கிறாரு. அங்கே ஃபோட்டோ எடுக்கிற அந்த கேமரா செட்டப் எல்லாம் அங்கே தான் இருக்குது. அப்போது ஒரு ஒரு பதினேழு வயசில் ஒரு பையன் இருப்பாங்க. பதினேழு பதினெட்டு இந்த காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிப்பாங்களா அவங்க, அந்த மாதிரி ஒரு பையன். இன்னொரு பையன் வந்து அதே ஏஜ் தான் இருக்கும், என்னோட வயசில் சின்ன பசங்க, அதை தான் சொல்ல வரேன். அப்போது ஒருத்தர் வர்றாரு, வயசானவர், தலைமுடியெல்லாம் நரைச்சிருந்தது. இந்த ஆஃபீஸர்கிட்ட வந்து கேட்குறாரு, புதுசாக ஒரு வண்டி எடுத்திருக்கோம், அதை ரிஜிஸ்டர் பண்ணணும், என்ன செய்யணும்னு கேட்டார். இவர் அது ஆஃபீஸர் சொல்கிறாரு, அதாவது வயசாக வயசாயிடுச்சுனாலே அவங்கள்ட்ட வந்து சத்தமாக பேசுவாங்க தெரியுமா சிலர், காது கேட்காதுன்னு நினச்சிக்கிட்டு. அவருக்கு நல்லா காது கேட்குது. இவர் ஆஃபீஸர் வந்து சத்தமாக பேசுகிறாரு, போய் பத்தாயிரம் கொண்டு வாங்க அப்படின்னாரு. அதுக்கு அவர் கேட்டார், எதுக்குங்க பத்தாயிரம் கொண்டு தரணும்னு கேட்டார். அதுக்கு இவர் சொல்கிறாரு, அவர் மாதிரி நான் சொல்லி பழகலை, இருந்தாலும் சொல்கிறேன் என்ன நடந்துச்சுன்னு. அது எப்படி திரும்ப சொன்னார், பொதுவாக லேடிஸ் தான் இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. ஓ ஒன்றும் தெரியாதா பாப்பா, போ போய் பத்தாயிரம் கொண்டு வா. அதாவது இந்த ஆஃபீஸரோட அவருக்கு வயசு கூட, அவரை வந்து போ வா அப்படின்றார். இது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் எங்கேயுமே நடக்கக்கூடாது. இவருக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எந்த முன்விரோதமும் கிடையாது, எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் வந்து ஒரு கஸ்டமர் சர்வீஸ் எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். அந்த ஃபோட்டோ எடுக்கிற இடத்துல ஒரு பெண் இருக்காங்க. அந்த பெண் வந்து ஆஃபீஸர், ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிற இடத்துல ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, நான் உட்காந்துருக்கேன். அந்த சி ரெண்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருந்தாங்கன்னு சொன்னால, அவங்களாம் அமைதியாக பார்த்துக்கிட்டே இருக்கும். நம்ம இது நான் உடனே யோசிச்சுக்கிட்டேன், இதுவே சினிமாவாக இருந்துருந்துச்சுன்னா இப்போ ஹீரோ எப்படி ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இல்லை, இது இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து எந்த இடத்துக்கு போனாலும், அதாவது ஒவ்வொரு இடத்துக்கு போனாலும் நம்ம வந்து புண்படுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளுக்கு போனோடனே நல்லா பேசணும், பதில் சொல்லணும், வேலையை முடிக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். என்னோட பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு ரெண்டு ஊருக்கு நான் அலைஞ்சேன். ஒரு ஒரு டவுனு பக்கத்தில் ஒரு ஒரு சின்ன ஊர்.
சின்ன ஊர்ன்னு சொல்ல முடியாது. அதில பெரிய ஆஃபீஸ் இருக்கு. இந்த ரெண்டு ஊருக்கு இடையில நான் மாத்தி, மாத்தி, மாத்தி அலைஞ்சு, கடைசி வர நான் என்னோட பிறப்பு சான்றிதழ வாங்கவே இல்ல. இப்போ ஒரு ஆஃபீஸ் முடியிற டைம்ல இருந்தது. அவருக்கு நான் சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு பர்த் சர்டிஃபிகேட் வேணும்னு. அவர் சொல்றாரு, "நீங்க போயிட்டு ஒரு ஐயாயிரம் ரெடி பண்ணுங்க. வக்கீல வச்சு வாங்கலாம்" அப்படின்னாரு. அதாவது நான் பொறந்தது வீட்ல. பக்கத்து ஊர்ல இருக்கிற ஒரு மருத்துவச்சி அம்மா. அந்த ஒரு குறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அந்த அம்மா தான் வந்து எங்க அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தாங்க. என் நான் இப்போ பிரசவம் பார்த்த செலவே நூறு ரூபாய் கூட வராது. என் பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு ஐயாயிரம் கேட்குறாங்க. இப்போ ஒரு விவசாய குடும்பத்தில நம்ம ஜென்ரலா பேசுவோம். ஒரு விவசாய குடும்பத்தில அ ஐயாயிரம் சம்பாதிக்கணும்னா, எத்தன மாட்டுக்கு எத்தன லிட்டர் பால் கறக்கணும்? அந்த பால் கறக்கிறதுக்கு எவ்வளோ வேலை செய்யணும்? ஏன்னா, இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில இருக்கிறவங்களுக்கு ஐயாயிரங்கிறது சின்ன அமௌண்ட்டா தெரியுது. புரியுதுங்களா? அது இது இந்த சம்பவம் நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்துல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதாவது அவங்களுக்கு ஐயாயிரங்கிறது பெரிய விஷயமா தெரியல. ஆனா வந்து அத குடுக்குறவங்களுக்கு அவங்க எந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்க அதெல்லாம் தெரியாது. ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எத்தனை லிட்டர் பால் கறக்கணும்? எவ்வளோ புல்லு பிடுங்கி போடணும் அந்த மாட்டுக்கு? எவ்வளோ புண்ணாக்கு வைக்கணும்? தவிடு வைக்கணும்? எதுவுமே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு சின்ன அமௌண்ட்டு. எப்படி மக்கள் யோசிக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு இப்போ வந்து அம்பானியோட திருமணத்தில கோடிங்கிறது ஒரு சாதாரண விஷயம். ஆனா எனக்கு வந்து கோடிங்கிறது சாதாரண விஷயமா? நூறு கோடி, அறுநூறு கோடி. அதாவது நூறு கோடிக்கு எழுதுறதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆகும். எத்தனை சைஃபர் போடணும் அப்படிலாம் பார்த்து. எப்படி இருக்காங்க பாருங்க. ஒரு ஆஃபீஸ்க்கு போனோம்னா, ஆஸ்திரேலியாவுல இந் இந்த கார் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு இவ்வளோ காசு, இவ்வளோ கட்டணும். அதுக்கு பில்லு குடுப்பாங்க. இப்ப நான் வந்து போயிட்டு அந்த ஆஃபீசர புண்படுத்துற மாரி பேச முடியாது. அதுவும் குற்றம். அவரையும் என்ன புண்படுத்த முடியாது. நம்ம வந்து கஸ்டமர் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, உடனே பிரச்சனை ஆகும் தெரியுமா? அவர் வந்து அப்படி ஒரு இழுவ இழுக்கிறாரு. எனக்கு உண்மையிலே அ அதாவது ஒரு ஆண் வந்து இப்படி பேசுவாரா? ஒரு ஆண் இப்படி பேசுவா அவ அந்த ஆஃபீசருக்கு ஒரு ஃபார்ட்டி பிளஸ் இருக்கும். வந்தவருக்கு ஒரு ஃபிஃப்டி பிளஸ் இருக்கும். எப்படி பேசுறாங்க பாருங்க.